ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைக்கான நடப்பு நிகழ்வு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீரில் தேர்தல் நடந்திருக்கு. அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ஜம்மு காஷ்மீர் வந்து நம்மளோட இணைஞ்சிருக்கிற மாநிலம் தான். ஆனால் வந்து சிறப்பு அந்தஸ்து பெற்ற மாநிலமாக இருந்தது. அந்த மாநிலம் எப்படின்னா முந்நூற்றி எழுபது ஆர்டிகல் முந்நூற்றி எழுபது பிரகாரம் பார்த்தீங்கன்னா அது மட்டும் தனியாக செயல்படுற மாநிலம். அந்த மாநிலத்துக்கு தனியாக கொடி இருந்தது. அங்கே போய் நம்ம நிலம் வாங்க முடியாது அப்படிலாம் வந்து சில சில சட்டத்திட்டங்கள் இருந்தது. அதை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல என்ன பண்ணிட்டாங்க, கேன்சல் பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல கேன்சல் பண்ணிட்டாங்க. ஆனால் மோடி அவர்கள், பிரதமர் மோடி அவர்கள் வந்து கேன்சல் பண்ணிட்டு நம்ம நாட்டோட இணைச்சு அதை வந்து ரெண்டு மாநிலம் பிரிச்சாங்க. ஜம்மு காஷ்மீர் ஒன்று, லடாக்குன்னு ஒன்று, யூனியன் பிரதேசமாக மாற்றிட்டாங்க. இப்போ இப்போ அந்த பகுதியில் வந்து தேர்தல் நடத்தினாங்க. அதாவது பத்து ஆண்டுகளுக்கு அப்புறமா இப்போ தான் தேர்தல் நடக்குது. ரொம்ப அந்த எதிர்பார்ப்பு வந்து அதிகமாக இருந்தது. அதாவது பத்து ஆண்டுகளுக்கு அப்புறம் தேர்தல் நடக்குது, எந்த அசம்பாவிதம் நடத்தக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு முக்கியமான நிகழ்வாக பேசப்பட்டது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்து ஆண்டுகளுக்கு அப்புறம் நடந்த தேர்தல் வந்து ரொம்ப முக்கியமான அந்த டேட்டு தெரிஞ்சு வச்சுங்க. அதாவது வந்து ஜம்மு காஷ்மீர் நடந்த தேர்தல் வந்து மூன்று கட்டமாக நடந்தது. அதாவது முதல் கட்டம், இரண்டாம் கட்டம், மூன்று கட்டமாக நடந்தது. ஃபர்ஸ்ட் வந்து இருபத்தி நாலு தொகுதிக்கு நடத்திக்கிறாங்க தேர்தலை செப்டம்பர் பதினெட்டாம் தேதி. இதான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான தேதி. ஏன்னா மாநிலம் பிரிக்கப்பட்டு அதான் நம்ம அந்த மாநில அரசு அந்தஸ்து நீக்கப்பட்ட பிறகு இப்போ நடக்கிற முதல் தேர்தல் இது. அதனால இந்த தெரிஞ்சு வச்சுங்க, செப்டம்பர் பதினெட்டாம் தேதி நடந்தது. அதில் வந்து அறுபத்தி ஒன்று புள்ளி முப்பத்தெட்டு சதவீதம் பேர் வந்து வாக்கு செலுத்திக்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது முறையாக நடந்ததுல இருபத்தி ஆறு தொகுதிக்கு தேர்தல் நடந்தது. செப்டம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி நடந்துக்குது. ஐம்பத்தி ஏழு புள்ளி முப்பத்தி ஒன்று சதவீதம் பேர் வாக்கு செலுத்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூன்றாவது முறையாக நடந்தது நாற்பது தொகுதி அக்டோபர் ஒன்றாம் தேதி நடந்துக்குது இந்த தேர்தலில். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்பது புள்ளி அறுபத்தஞ்சு சதவீதம் பேர் வாக்கு செலுத்திக்கிறாங்க. ஆனால் மூன்றத்தையும் ஆவரேஜாக கணக்கு பண்ணும்போது மொத்தமாக அறுபத்தி மூணு புள்ளி எண்பத்தி எட்டு சதவீதம் பேர் வாக்கு செலுத்திக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஃபர்ஸ்ட் நாள் தேர்தல், அதனால அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் பாருங்க, அக்டோபர் எட்டாம் தேதி தேர்தலோட முடிவு வெளியிட போறாங்க. ஓகே, ரொம்ப எதிர்பார்ப்பாக இருக்கிற ஒரு தேர்தலாக கருதப்படுது இந்த தேர்தல். பார்க்கலாம் என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்க்கலாம். Thank you. Caribbean தீவு நாடான ஜமைக்கா அந்த நாட்டோடைய இராணுவத்துக்கு நம்ம இந்தியா வந்து பயிற்சி அளிக்கப்படுகிறது. அதாவது வந்து ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. பிரதமர் ஆண்ட்ரூ ஹோல்னஸ் அப்படின்றது ஜமைக்காவோட பிரதமர். இவர் இவர் வந்து நான்கு நாள் பயணமாக இந்தியாவுக்கு வந்துக்கிறார். ஓகேவா, அவர் பேர் என்னது? ஆண்ட்ரூ ஹோல்னஸ் அப்படிதான் வந்து ஜமைக்காவோட பிரதமரோட பேர். நம்ம நாட்டுக்கு வந்து நாலு நாள் அரசு முறை பயணமா வந்திருக்கிறாரு. அந்த நாடு அந்த நாட்டு கூட வந்து நம்ம எந்தெந்த ஒப்பந்தம் ஈடுபட்டிருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ம உள்கட்டமைப்பு, உயிரி எரிபொருள், புத்தாக்கம், சுகாதாரம், யூபிஐ சேவை இதெல்லாம் வந்து ஒப்பந்தமாக கையெழுத்திடப்பட்டிருக்கு. ஓகே, அது மட்டும் இல்லாமல் ஜமைக்கா ராணுவத்துக்கு இந்தியா வந்து பயிற்சி அளிக்குது. இது இது மூலியமா என்ன ஆகும், அந்த நாட்டுக்கும் நம்ம நாட்டுக்கும் உறவு நல்லா மேம்படும். அது இல்லாமல் இந்த யூபிஐ சேவை வந்து எல்லா நாட்டிலையும் அறிமுகப்படுத்தி வராங்க. இதை நம்ம வந்து இந்தியா நாடு இந்தியா வந்து எல்லா நாட்டிலையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி எல்லா நாட்டுக்கும் அறிமுகப்படுத்தி வராங்க. உங்களுக்கே தெரியும், நிறைய நாட்டில் இதை அறிமுகப்படுத்தி வராரு மோடி அவர்கள். ஓகேவா, இதை நான் தெரிஞ்சு வச்சுங்க. இதுதான் வேற எதுவும் இந்த ஜமைக்கா ராணுவத்துக்கு ராணுவத்துக்கு பயிற்சி அளிக்கிறாங்க இந்தியா. இது ஒன்றாச்சா கேட்கலாம், ஜமைக்கா எங்கிறது கூட கேட்கலாம். கரீபியன் தீவுகளுக்கு தான் அந்த ஜமைக்கா நாடு.
அதை கொஞ்சம் தெரிஞ்சுங்க. இந்த இதில் வந்து யூபிஐ சேவை மட்டும் ஒப்பந்தம் வந்து ஒரு ஸ்பெஷலாக பார்க்கப்படுது, அதை மட்டும் தெரிஞ்சுங்க. மற்றெல்லாம் வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சுனா பரவாயில்ல. ஆனால் இந்த யூபிஐ சேவை வந்து ஜமைக்காவிலையும் ஒப்பந்தம் போடப்பட்டிருக்காங்க அப்படின்றதையும் தெரிஞ்சு வச்சுங்க. எக்ஸ்ட்ரா எப்படி ஒன்றா கேட்கலாம் கொஸ்டின், அதனால தான் வந்து ஓகேவா, எல்லாமே தெரிஞ்சு வச்சுங்க. Thank you. கிராம சபை கூட்டம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி அன்னைக்கு கிராம சபை கூட்டம் நடக்கும். அங்கங்கே ஊராட்சி மன்றத்தில் நடக்கும். ஓகேவா? அந்த கூட்டத்தில் வந்து மக்கள்லாம் கலந்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஊராட்சி மன்ற தலைவர் மற்ற எல்லா அதிகாரிகள்லாம் வருவாங்க. இப்போ அந்த கூட்டம் எப்படி நடைபெறணும் அப்படின்றதுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனும் தந்துக்கிறாங்க. அதுக்கு ஒரு செயலியும் வந்து வெளியிட்டுக்கிறாங்க. கூட்டம் நடந்ததை வந்து பதிவேற்றம் பண்ணணும், அதை வந்து வீடியோவை எடுத்து அதை வந்து பதிவேற்றம் பண்ணணும் அப்படின்றதுக்கு ஒரு செயலி ஒன்று கொடுத்துக்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம கிராம சபை அப்படின்ற ஒரு செயலி, இது ஃபோனில் ஒர்க் ஆகிற செயலி தான். இந்த செயலியில் தான் வந்து எப்படி கூட்டம் நடந்ததுன்றது அதை வீடியோ எடுத்து அதை அப்லோட் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லிக்கிறாங்க. அதாவது வந்து அந்த கூட்டத்தில் என்னென்ன பேசணும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. குடிநீர் இணைப்பு, அதாவது பார்த்தா இப்போ ஜல்ஜீவன் திட்டத்துக்கு பிரகாரம் பார்த்தா வீட்டுக்கு வீடு தண்ணி தரணும் அப்படின்ற கான் பைப்பு போடுவாங்க தெரியுமா, டேப் போடுவாங்க. அந்த வந்து எல்லா வீட்டையும் கிடச்சிருக்கா அப்படின்ற குறை ஏதாவது இருக்கா அப்படின்றத பற்றி அதில் பேசணும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அது பற்றி பார்த்தீங்கன்னா ஊராட்சியோட நிர்வாகம் எப்படி நடக்குது, ஊராட்சியோட நிர்வாகம் அப்படின்னு மக்கள்கிட்ட கருத்து கணிப்பு கேட்கணும், அதை பற்றி நம்மளுக்கு பேசப்பட்டிருக்கு. அதே போல் வந்து பொது நிதியை பற்றியும் பேசணும். பொது நிதி எவ்வளோ செலவு பண்ணுறாங்க, இந்த திட்டத்துக்கு எவ்வளோ செலவு பண்ணாங்க, இந்த ரோடு போடுறதுக்கு இந்த தண்ணி டேங்க் எவ்வளோ வச்சு அப்படின்றத செலவு எவ்வளோ ஆச்சு அப்படின்றதுக்கு அவங்ககிட்ட சொல்லணும், அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். இப்போ இவ்வளோ செலவாச்சு அப்படின்னு அவங்களுக்கு தெரியணும்ல ஊராட்சியில், அதேமாதிரி அதை சொல்கிறாங்க. மாற்றுத்திறனாளி எப்போ ஊராட்சியில் யாரெல்லாம் மாற்றுத்திறனாளி வராங்களோ அவங்களோட லிஸ்ட் எடுத்து ஏதாவது விடுபட்டுருக்குது, அவங்களுக்கு ஏதாவது குறை இருந்ததுன்னா அதை பற்றி அதை பற்றி நம்ம கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் தணிக்கை அறிக்கை, அதாவது தணிக்கை அறிக்கைன்னா அந்த ரெடி பண்ணியிருப்பாங்கல்ல, இப்போ இவ்வளோ செலவு பண்ணோம் அந்த எல்லாத்தையும் அறிக்கை ரெடி பண்ணியிருப்பாங்கல்ல, அதெல்லாம் மக்கள்கிட்ட காட்டி அது ஒப்புதல் வாங்கணும், கையெழுத்து வாங்கணும் மக்கள்கிட்ட. அங்கே வந்த கூடி இருக்கிறவங்ககிட்ட அந்த மக்கள்கிட்ட வாங்கி அந்த தணிக்கை அறிக்கை காட்டி இதெல்லாம் இவ்வளோ செலவு பண்ணிக்கிறோம் அந்த ஊராட்சிக்கு அப்படின்றத நம்ம காட்டி கையெழுத்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி இதை ஃபுல்லாத்தையுமே ரெடி எடுத்து கிராம சபை கூட்டம் நடந்தது இல்லை, இது எல்லாத்தையும் மொத்தமாக வீடியோவை எடுத்து எங்க நம்ம கிராம சபை அப்படின்ற ஒரு செயலியில் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிறாங்க. இப்போ இது வந்து தமிழக அரசு வந்து வெளியிட்டு வெளியிட்டுக்கிறாங்க. ஓகேவா? இது தெரிஞ்சுங்க. ஏன்னா நம்ம கிராம சபை கூட்டத்துக்காக தொடங்கப்பட்ட செயலி எதுங்கன்னா நம்ம கிராம சபை அப்படிதான் கேட்பாங்க கொஸ்டின். இதெல்லாம் வந்து எந்த இப்போ விவாதம் பண்ணணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் வந்து நமக்கு கொஸ்டின் பார்த்தா கிராம சபை கூட்டம் அக்டோபர் ரெண்டு, அது ஓகேவா, காந்தி ஜெயந்தி அன்னைக்கு. ஆனால் அந்த கூட்டத்துக்கு என்ன செயலி ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா நம்ம கிராம சபை அப்படின்ற ஒரு செயலி வந்து மொபைல் ஃபோனில் யூஸ் பண்ணுற செயலி தான் இது. இந்த செயலியை தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுங்க. அவங்க அப்லோட் பண்ணுறது தான் இருந்தால் நமக்கு வந்து கொஸ்டின் கேட்கலாம் வாய்ப்பு, அதனால வந்து தெரிஞ்சுங்க. ஏன்னா கிராம சபை கூட்டம்ல முக்கியமானது, அதனால வந்து தெரிஞ்சுங்க. Okay, thank you. விமானப்படை விமானப்படை ஆரம்பிச்சு வந்து தொண்ணூற்றி ரெண்டு ஆண்டுகள் நிறைவடைந்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அக்டோபர் எட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் வருஷம் வந்து தொடங்கியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு அக்டோபர் எட்டாம் தேதி வந்து இந்த விமானப்படை வந்து தொடங்கப்பட்டிருக்கு. அது தொடங்கப்பட்டு தொண்ணூற்றி ரெண்டு ஆண்டுகள் முடிவடைஞ்சிக்குது. அதனால அதனுடைய விமான பேரணி அப்படி நடத்த போறன்றதுக்காக நடத்துறாங்க. அதை வந்து எங்க நடத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாகன பேரணி எங்க நடத்துறாங்கன்னா அக்டோபர் எட்டாம் தேதி தொடங்குறாங்க. அதாவது வந்து ஃபர்ஸ்ட் லடாக்கோட தோயிஸ் பகுதியில் ஆரம்பிக்கிறாங்க. அங்கேருந்து ஏழாயிரம் கிலோமீட்டர் உயரமா இருக்கிற அருணாச்சல பிரதேசத்தில் இருக்கிற தவாங் பகுதி வரையும் இந்த ஃபங்க்ஷன் வந்து நடைபெறுது. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பகுதியாக நடத்தினே போறாங்க. அது வந்து ஆக அக்டோபர் எட்டாம் தேதி ஆரம்பிச்சது வந்து அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த ஃபங்க்ஷன் நடைபெறுது. அன்றைக்கி தான் லாஸ்ட்டாக முடியுது. இருபத்தி இருபத்தி ஒன்பது அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் வந்து நிறைவடையுது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சுங்க, லடாக்கோடைய தோயிஸ் பகுதி இங்கே தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஓகேவா? இங்கே ஸ்டார்ட் பண்ணி ஏழாயிரம் கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கிற அந்த தவாங் பகுதி வரையும் அந்த ஃபங்க்ஷன் நடக்குது. ஏன்னா அதான் ரொம்ப குளிர் பிரதேசமான பகுதி. அங்கே வந்து மைனஸ் டிகிரியில் குளிர் இருக்கும். ஆனால் அங்கே நம்ம நாட்டுக்காக ராணுவ வீரர்கள் வந்து அங்கே இருந்து நாட்டு எல்லைக்கு பாதுகாக்கிறாங்க. அது வரையும் அந்த வாகன பேர் நடைபெறுது. இதில் வந்து ஐம்பத்தி ரெண்டு பெண் விமானப்படை அதிகாரிகள் வந்து கலந்துக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த விமான பேரணியில் வந்து ஐம்பத்தி ரெண்டு பெண் விமானப்படைகளை அதில் கலந்துக்கிறாங்க. ரொம்ப மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமானது. இது அப்போ விமானப்படை வந்து தொடங்கின டேட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு அக்டோபர் எட்டு. இதை தெரிஞ்சு வச்சுங்க விமானப்படை. ஆனால் இது தொண்ணூற்றி ரெண்டு ஆண்டுகள் நிறைவடைஞ்சது அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்கலாம். எத்தனை ஆண்டு நிறைவடைஞ்சதுன்னு கேட்டால் கேட்கலாம். அப்படின்னு வாகன பேரணி அக்டோபர் எட்டு இதை கூட விட்டுருங்க, அக்டோபர் என்ன. ஆனால் அந்த வாகன பேரணியில் எத்தனை பெண்கள் கலந்தாங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு பெண்கள் வந்து கலந்துக்கிறாங்க, அதிகாரி வந்து கலந்துக்கிறாங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட் தெரிஞ்சுங்க. ஓகே, தோயிஸ் பகுதியில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, தவாங் பகுதியில் முடியுது. Thank you. கான்பூரில் டெஸ்ட் போட்டி நடந்திருக்கு, கிரிக்கெட் டெஸ்ட் போட்டி நடந்திருக்கு. அதில் வந்து இந்தியா வந்து வெற்றி அடைஞ்சிருக்குது. எழுபத்தி நாலு புள்ளி இருபத்தி நாலு புள்ளி சதவீதம் பெற்று இந்தியா வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்குது. அதாவது வந்து டெஸ்ட் போட்டியில். ஓகேவா? அதுக்கடுத்து வந்து ஆஸ்திரேலியா இருக்குது, ரெண்டாவது இடத்துல வந்து ஆஸ்திரேலியா இருக்குது. சரிதானா? ஃபர்ஸ்ட் வந்து எந்த நாடு இருக்குது? இந்தியா இருக்குது, எழுபத்தி நாலு புள்ளி இருபத்தி நாலு. ரெண்டாவது இடம் வந்து ஆஸ்திரேலியா இருக்குது. இல்லையா? இந்த இந்தியா வந்து வெற்றி அடைஞ்சிருந்தா நூத்தி எண்பதாவது வெற்றி. இந்த வெற்றி இது வந்து நாலாவது இடத்துல இருக்குது. அந்த வெற்றி பெற்ற டெஸ்ட் போட்டியில நூத்தி எண்பது போட்டிகளை வெற்றி பெற்று நாலாவது இடத்துல இருக்குது அப்படின்னு அதையும் குறிப்பு சொல்லிக்கிறாங்க. அது மாதிரி வந்து தொடர் நாயகனா வந்து ரவிச்சந்திரன் வந்து பதினோராவது முறையா அந்த அவார்டு வாங்குறாரு. தொடர் நாயகன் விருது வந்து ரவிச்சந்திரன் அஸ்வின் வந்து எத்தனாவது முறையா வாங்குறாரு? பதினோராவது முறையா வந்து இந்த அவார்டை வாங்குறாரு அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது ரவிச்சந்திரன் அஸ்வின். ஓகேவா? ஃபர்ஸ்ட் இடம் இந்தியா. ஓகேவா? ரெண்டாவது இடம் வந்து ஆஸ்திரேலியா. அதுவும் பார்த்துக்கலாம். வெற்றி வந்து நூத்தி எண்பதாவது வெற்றி. ம் சரியா? இது வந்து கான்பூர் டெஸ்ட் எல்லாமே டெஸ்ட் வரிசை தான் இது ஃபுல்லாவே. டெஸ்ட் நடந்ததுக்கான டெஸ்ட் போட்டிக்கான தரவரிசை தான் இது ஃபுல்லாவே. ம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராணுவ மருத்துவ பிரிவுல வந்து பெண் இயக்குனரை வந்து நியமனம் பண்ணிடுறாங்க. ராணுவ பிரிவுல வந்து மருத்துவ பிரிவுல ராணுவ மருத்துவ பிரிவுல வந்து பெண் இயக்குனர் நியமனம் பண்ண அவங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்த்தி செரின். இவங்க தான் வந்து பெண் இயக்குனர். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறாவது இயக்குனராக தான் இவங்க நியமனம் பண்ணிடுறாங்க. ஆனா பெண் இயக்குனர்ல பார்த்தா ஃபர்ஸ்ட் இருக்கிறாங்க. இவங்க தான் ஃபர்ஸ்ட் பெண் இயக்குனர் ராணுவ மருத்துவ பிரிவுல. ஆனா நாற்பத்தி ஆறாவது இயக்குனர் தான் பெண் மருத்துவ பிரிவுல வந்து ராணுவ மருத்துவ பிரிவுல பார்த்தீங்கன்னா இயக்குனர் வந்து ஆர்த்தி செரின் தான் வந்து ஃபர்ஸ்ட். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. புரியுதுங்களா? Thank you.